தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை சரியாக மதியம் இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இப்போது வரக்கூடிய நாட்களில் நிகழ்வுகள் எந்த மாதிரி உருவாகப் போகிறது? தாழ்வு மண்டலம் ஒன்று கண்டிப்பாக உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது எந்த தேதியில் உருவாகுது? எம்ஜேஓ காரணிகளால் நமக்கு ஆக்டிவேட் ஆக போகின்ற ஒரு சூழ்நிலையில் இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை நமக்கு வந்து தமிழகத்தின் மழைப்பொழிவிற்கு, வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமாகவோ இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருவோம். இப்போ வரக்கூடிய சுழற்சிகளால் எந்தெந்த நாட்களில் மழைப்பொழிவு இருக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்கும். தென் மாவட்டங்களில் மட்டும் இன்றைக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், உட்புற மாவட்டங்களில் மேகம் கருத்து ஆங்காங்கே ஒரு தூறல் சாரலாக, தூறல் மீன்ஸ் தூறலே கிடையாது, அது ஒரு இருட்டும் மேகம் கொண்டு மேகம் மூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மந்தமாக இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்பது வட கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, வட இந்திய குளிரலையின் காற்றும் அவ்வப்பொழுது கிழக்கு காற்று என்பது கிடைக்கப்பெறுகின்ற இடம்னு பார்க்கும்பொழுது தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் சில இடங்களில் ஏறக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு தென் மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு அவ்வப்பொழுது மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லலாம். குறிப்பாக டெல்டாவின் கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ரீசன் என்பது கடலிலிருந்து வெப்பம் உய உயர்ந்து வரக்கூடிய அந்த குளிர குளிர்ந்த காற்றானதான் சில மணி நேரங்கள் தூறல் துளியாக சாரல் மழையாக ஆங்காங்கே சில இடங்களில் கொடுத்துருக்கலாம். தமிழகத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு இது பெரிதளவிற்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தாத ஒரு வானிலை அமைப்பு தான் தற்பொழுதைய வானிலை அமைப்பு படி பார்க்கும் பொழுது. அந்தமான் அருகே நீடிக்கப்பெற்று வந்த அந்த மெலிந்த சுழற்சியானது மெ மெல்ல மெல்ல மேற்கு தென்மேற்கு திசையாக நோக்கி நகரக்கூடிய இந்த சூழ்நிலையால் தான் கிழக்கு காற்றின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு அமைப்பானது, அதாவது தமிழகம் ஊடாக பயணித்து லட்சத்தீவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது இந்த லட்சத்தீவு கரை மற்றும் அதனை அதனொற்றியுள்ள பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியும் மேற்கு நோக்கி நகர்ந்த காரணம் படிப்படியாக இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையால் கிழக்கு நோக்கி, அதாவது தென் சாரி மன்னிக்கவும் தென்மேற்கு நோக்கி இந்த கிழக்கு காற்று அலைவுகள் செல்லத் தொடங்கிய ஒரு காரணம் சொல்லலாம். இப்போ மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் இன்றைக்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடங்கள்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தூத்துக்குடி மாவட்டங்கள், கடலோர பகுதிகள் மற்றும் ராமநாதபுரம் தென் கடலோரம், இன்னும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உட்புற கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒட்டிய உட்புற பகுதிகள் சொல்லலாம். இதை தென்மேற்கு பகுதிகளில் குறிப்பாக தென்மேற்கு மலைத்தொடர் பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நாளைக்கு மழைப்பொழிவு இன்றைய பரப்பை விட சற்று குறைந்த பரப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அடுத்த நாட்களில் இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைப்பெற்று இலங்கைக்கு தெற்காக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதன் காரணமாக மீண்டும் காற்றானது கிழக்கு காற்றை ஈர்க்கும் அளவிற்கு கடலோர பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவு அது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக அவ்வப்பொழுது அதன் காற்று வீச்சை செலுத்தும் பொழுது மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு கடலோர மாவட்டங்கள் முதல் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதாவது ஒன்பது பத்து காலகட்டங்கள், பதினொன்று ஆங்கிய காலகட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கடலோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களில் அதனுடைய தாக்கம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு தமிழக கரை நோக்கி வரக்கூடிய நிகழ்வு அல்ல, இலங்கைக்கு தெற்காக பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது தெற்காக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் குமரிக்கடலை ஒட்டிய பகுதியில் வரக்கூடிய நேர அந்த நேர மணி நேரங்களிலே பார்க்கும் பொழுது இப்போ தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியாக இருந்து கொண்டு இந்த இரு சுழற்சிகளும் இணைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்து மீண்டும் அந்த நோய் அந்த அந்த நிகழ்வு வந்த வந்த பாதையிலே கிழக்கு நோக்கி ந ஈர்க்கப்பெற்ற ஒரு அமைப்பாக இருந்து த சற்றே அது வந்து தன்னுடைய தீவிரத்தில் கொஞ்சம் வலுப்பெற்று மீண்டும் நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து வந்து இலங்கைக்கு ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் வருகிறது. பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதி காலகட்டங்கள் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதாவது கிழக்கு காற்றின் ஈர்ப்பை கொண்டு வரக்கூடிய ஒரு வலுவான அமைப்பாக இருந்து கொண்டு இதற்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு எட்டு, ஒம்பது, பத்து தேதிகளில், அதாவது ஒம்பது பத்து தேதிகளில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவை காட்டிலும் இது உள் மாவட்டங்களுக்கும் சென்று மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக, குறிப்பாக இதுவும் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை ஒரு சில இடங்களில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு அமைப்பாக இருந்து கொண்டே கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படுத்தும் அமைப்பாக இருந்து சற்று வடக்கு நோக்கி செல்ல செல்ல மழைப்பொழிவின் தீவிரம் சு குறைந்த பரப்பில் இருந்தாலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பில் லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவாகவும், தெற்கு நோக்கி வர வர மழைப்பொழிவின் அளவு சற்று கூடியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு தான் சொல்லலாம். அப்போது உயரழுத்தத்தின் தாக்கங்கள், குளிரலையின் தாக்கங்கள் என்பது வட மாவட்டங்கள் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அவ்வப்பொழுது இருந்து கொண்டு அதனுடைய மழையின் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நிகழ்வு கு குமரிக்கடல் வழியாகவே செல்லக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலை மட்டும்தான் சற்று உயர்ந்து காணப்படுகின்ற ஒரு வெப்பநிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது இப்படி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் எம்ஜிஓ ஆக்டிவிட்டீஸ் எனப்படும் மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் அலைவுகள் மற்றும் இதர காரணிகள் என்பது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எயித்து ஃபேஸில் கொஞ்சம் வலு குறைந்த, இதுக்கு முந்தைய காலகட்டங்கள் செவன்த் ஃபேஸில் இருக்கும் பொழுது கொஞ்சம் சற்று வலுவாக இருந்தது. தற்பொழுது அது குறைந்த இதில் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து நிகழ்வுகள் உருவாவதற்கு ஏற்ற ஒரு காரணிகளை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக கரெக்டாக அந்த சுமத்ரா தீவு ஒட்டிய பகுதிகளில் வலுவான நிகழ்வுகள் உருவாவதற்கு ஒரு ஏற்ற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அன்றைய காலகட்டங்களில் அது இருபது தேதி கடந்து, அதாவது எம்ஜிஓ அமைப்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு ஒரு மழையை உண்டாக்கக்கூடிய ஒரு மேகமூட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காரணிகள் வேலை தான் செய்யும் அது. இப்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்து தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இது வந்து தாழ்வு மண்டலம் என்ற நிலை வரைக்குமே இப்போ தற்பொழுது வரைக்குமே தெரியக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அது இன்னும் தீவிரம் அடைந்து எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படின்னு பார்க்கணும். நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு நாளுக்கு அறிக்கைக்கு முன்னாடியே கொடுத்துருப்போம். அதாவது தாழ்வு மண்டலமாக உருப்பெற்றாலும் அது வந்து ஒரு புயலாக உருப்பெற்றாலுமே அது எங்கே வரும்னா தமிழகத்தின் டெல்டா மு முதல் தென் மாவட்டத்தின் இடைப்பட்ட பகுதிகளில் ஏறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் என்பது நான் நிலைப்பாடாக கூறக்கூடிய ஒரு இடங்கள் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு இடம். அது எந்த அளவுக்கு அது தீவிரமடைந்து வரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். தீவிரம் அடைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அது டெல்டா மாவட்டங்களில் ஏறினாலுமே தமிழகத்தின் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு த ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்களுக்கு வரைக்குமே அது கொண்டு போய் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெற்கு நீராவி காற்றையும் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு கிழக்கிலிருந்தும் அதனுடைய காற்றுகளை ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாகவும் குளிர்விக்கும் காற்றாக அமைக்கக்கூடிய இடங்கள் என்பது அது அன்றைய காலகட்ட சூழ்நிலையில் காற்றின் அமைப்புகள் எப்படி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து அக்யூரஸியாக சொல்லணும் அப்படின்னா அந்த காலகட்ட அமைப்பு காரணிகளை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். தற்பொழுது இருக்கும் வானிலை அமைப்பின்படி நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான் இது. இந்த கருத்தில் வந்து சிறு மாற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நான் நம்ம பார்த்த அனலைஸ் படி இப்போ வரக்கூடிய நாட்களில் ஒரு தீவிர நிகழ்வுகள் வந்தால் எந்த அளவுக்கு அது முன்னேறி வரும்ன்றதை நோக்கி தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்தது டெல்டா முதல் வடகடலோர பகுதிகளுக்கு, குறிப்பாக மையமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளுக்கு எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அதுபோல் இப்போ இந்த வரக்கூடிய நிகழ்வானது உருவானுச்சுன்னா கண்டிப்பாக டெல்டா ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே அது முன்னேறி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழகத்தின் ஊடாக செல்லக்கூடிய அமைப்பாக தெரிகிறது. குறிப்பாக இருபது தேதி கடந்து இந்த காலகட்டங்களில் இந்த நிகழ்வு உருவாவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. படிப்படியாக அடுத்தடுத்த சூழ்நிலையில் அதாவது சுழற்சிகள் உருவாகி மழைப்பொழிவு என்பது அவ்வப்பொழுது தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்பில் ஆங்காங்கே அமையப்பெறும் வாய்ப்பாக அமையும் சூழ்நிலை தான் சொல்லலாம். இதில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக நம்ம வானிலை அப்டேட்ஸில் கொடுப்போம். இன்றைக்கு தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே, குறிப்பாக தென் கடலோரம் மற்றும் தென் மேற்கு பகுதிகளான பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே உட்புற மாவட்டங்கள் சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிரிருந்து காற்றானது அவ்வப்பொழுது அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெப்பத்தால் அது வந்து என்ன பண்ணுதுன்னா நமக்கு ஒரு வான மேகமூட்டத்தோடும் ஒரு இரு இருண்ட ஒரு மேகத்தோடும் இருந்து கொண்டு லேசான துளி அதனுடைய சாரல் துளியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உள் மாவட்டங்களில் பெரிதளவிற்கு மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் ஏற்படுத்தாது, ஒரு பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவோ வாய்ப்பாக தெரியவில்லை. நாளை மறுநாள் முதல் மீண்டும் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கனமழை ஆங்காங்கே சில ஒரு சில இடங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது கிழக்கு காற்று அலைவுகள் கொண்டு வரக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக ஏற்ற காற்று, அதாவது சுழற்சி தூரத்தில் இருந்து கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம சேனலை உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.